சிலை கடத்தல் வழக்குகளின் முதல் தகவல் அறிக்கைகள் காணாமல் போனது தொடர்பான விசாரணையை கண்காணிக்க ஒரு வார காலத்திற்குள் மூத்த I P S அதிகாரியை நியமிக்கும்படி தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞரான யானை ராஜேந்திரன் தாக்கல் செய்த பொதுநல மனுவில் தமிழகத்தில் முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான நாற்பத்தி ஓரு சிலைகள் கடத்தல் தொடர்பான வழக்கின் ஆவணங்கள் காணாமல் போய்விட்டன. சம்பந்தப்பட்ட போலீஸ் ஸ்டேஷனில் இருந்து இந்த ஆவணங்கள் திருடப்பட்டுள்ளன. இந்த விவகாரம் தொடர்பாக உரிய விசாரணை நடத்த உத்தரவேண்டும். கோப்புகள் காணாமல் போன விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரி தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரணை நடத்த வேண்டும் என்று மனுவில் கூறியிருந்தார். இந்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டதுடன் சிலை கடத்தல் வழக்குகள் தொடர்பான திருடப்பட்ட கோப்புகளை உடனடியாக மீட்டு இறுதி அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என தமிழக அரசுக்கு உத்தரவிட்டது. இந்த உத்தரவை சரிவர தமிழக அரசு பின்பற்றவில்லை என கூறி உச்சநீதிமன்றத்தில் யானை ராஜேந்திரன் சார்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலில் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் நிச்சயம் நிகழும் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் கூறியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் ஆட்சி மாற்றத்திற்கு மக்கள் தயாராகிவிட்டார்கள். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக ஆட்சி அமைக்கும். தேர்தல் வாக்குறுதிகளை காற்றில் பறக்க விட்டுவிட்டு திமுக ஆட்சி அமைத்து மூன்று ஆண்டுகளுக்கு பின் ஆயிரம் ரூபாய் கொடுத்தனர். அதிமுக குரல் கொடுத்த பின்னே மகளிர் உரிமை தொகை கூட மக்களை சென்றடைந்தது. திராவிட இயக்க வரலாற்றில் அதிமுக மட்டும்தான் ஒரு முறை ஆட்சி அமைத்த பின்னர் மீண்டும் ஆட்சிக்கு வந்து சாதனை படைத்துள்ளது. ஆகவே அதிமுகவுக்கு மக்கள் தொடர்ந்து ஆதரவளிக்க வேண்டும் என்றும் விஜயபாஸ்கர் பேசியுள்ளார். மாணவர்களின் நலன் கருதி மும்மொழி கொள்கையில் ஆட்சியாளர்கள் அரசியல் செய்யாமல் அதை அமல்படுத்த முன்வர வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார். மாணவர்கள் மும்மொழியை கற்க ஆட்சியாளர்கள் வாய்ப்பளிக்க வேண்டும் என்பது பெற்றோர் சார்பில் தமிழ் மாநில காங்கிரசின் வேண்டுகோள். இதில் கட்சி வாக்கு வங்கி அரசியல் கூடாது. தேர்தல் வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்ற வேண்டும். தொகுதிகள் மறுசீரமைப்பை பொறுத்தவரையில் அதிகாரப்பூர்வமாக எந்த அறிவிப்பையும் மத்திய அரசு வெளியிடவில்லை என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். அதன்படி தொகுதிகள் மறுசீரமைப்பு செயல்பட்டாலும் தமிழகத்தில் தொகுதிகளின் எண்ணிக்கை கூடுமே தவிர குறையாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பாலியல் குற்ற செயல்களை தடுக்க முடியாத அரசாக திமுக அரசு இருப்பதால் இதை திசை திருப்பும் வகையில் அனைத்துக் கட்சி கூட்டத்தை நடத்துகிறது என்றும் ஜி கே வாசன் கூறியுள்ளார்.
அதிகாரம் யாருக்கும் நிலையானது அல்ல என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். தர்மபுரியில் நான் கட்சி நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக பயணத்தில் இருக்கிறேன். இந்த நிலையில் காவல்துறையினர் வழக்கு ஒன்று விசாரணைக்காக ஆஜராகுமாறு என்னிடம் அழைப்பாணை வழங்கியுள்ளனர். எனக்கு நேரம் இருக்கும்போதுதான் எனக்கு நேரம் இருக்கும்போதுதான் விசாரணைக்கு செல்ல இயலும். அதற்குள் எனது வீட்டின் நுழைவாயிலில் அழைப்பாணை ஒட்டப்பட்டது. வீட்டில் ஆட்கள் இருக்கும்போது கதவில் அழைப்பாணை ஏன் ஒட்டப்பட்டது? ஏற்கனவே இந்த வழக்கில் என்னிடம் விசாரணை நடத்தப்பட்டது. அதிகாரத்தில் இருப்பதால் தான் இதுபோன்று காவல்துறையினர், ஆட்சியாளர்கள் செயல்படுகின்றனர். அதிகாரம் என்பது யாருக்கும் நிலையானதல்ல. என் தொடர்புடைய வழக்கில் மட்டும் காவல்துறை இவ்வளவு தீவிரம் காட்டுவது ஏன் என தெரியவில்லை. கருத்தியலாக என்னிடம் போட்டியிட இயலாதவர்கள் இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுகின்றனர் என்றும், பெரியார் குறித்து நான் விமர்சிக்கவில்லை. அதேவேளையில் பெரியார் மட்டும்தான் அனைத்தும் செய்தது போல பேசக்கூடாது. தமிழ் மொழியை மத்திய அரசு பள்ளிகள் உட்பட அனைத்து பள்ளிகளிலும் கட்டாயமாக்க வேண்டும். மொழி அழிந்தால் இனம், கலை, பண்பாடு ஆகியவையும் அழியும். ஆகவே தமிழ் மொழியில் கல்வி என்பது நடைமுறையில் இருக்க வேண்டும் என்றும், மும்மொழி திணிப்பை மத்திய அரசு கைவிட வேண்டும். கல்வி என்பது மாநில உரிமை, அதனை அந்தந்த மாநிலங்களே முடிவு செய்ய வேண்டும். மொழி இறையாண்மையில் தலையீடு கூடாது என்றும் சீமான் கூறியுள்ளார். சேலம் ஓமலூர் அருகே கடனை திருப்பிச் செலுத்திய பிறகும் அசல் ஆவணங்களை வழங்காத வங்கிக்கு அறுபதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து சேலம் நுகர்வோர் குறைதீர் ஆணையம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. மொழி தேர்வு எது, மொழி திணிப்பு எது என்பது எங்களுக்கு தெரியும். மொழி உணர்வு பற்றி தமிழர்களுக்கு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பாடம் எடுக்க வேண்டாம் என்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் வரும் கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கை இன்று முதல் தொடங்கியுள்ளது. ரமலான் நோன்பு நாளை தொடங்கும் என்று தமிழக அரசின் தலைமை காஜி சலாகுத்தீன் அய்யூப் அறிவித்துள்ளார். ரமலான் நோன்பு மற்றும் ரமலான் பண்டிகை என்பது பிறையின் அடிப்படையில் முடிவு செய்யப்படுகிறது. இதனால் ரமலான் பண்டிகை உலகின் ஒவ்வொரு இடங்களிலும் ஒரு நாள் வரை மாறுபடுகிறது. இந்நிலையில் தமிழகத்தின் சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் ரமலான் பிறை நேற்று தென்படாததால் ரமலான் நோன்பு நாளை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை தொடங்கும் என்று தமிழக அரசின் தலைமை காஜி சலாகுதீன் அய்யூப் அறிவித்துள்ளார். திமுக தலைமையில் மீண்டும் ஆட்சி அமைய விசிக உறுதுணையாக நிற்கும் என்று அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் அறிவித்துள்ளார். அத்துடன் இந்தியாவுக்கே வழிகாட்டும் ஆற்றல் வாய்ந்த தலைவராக முதலமைச்சர் மு க stalin விளங்குவதாகவும் திருமாவளவன் கூறியுள்ளார். தொகுதி மறுசீரமைப்பில் தமிழகத்திற்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என பிரதமர் மோடி எழுத்துப்பூர்வமாக உறுதிமொழி தர வேண்டும் என்று முதலமைச்சர் மு க stalin வலியுறுத்தியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி மீதான வட்டி விகிதத்தை எட்டு புள்ளி இரண்டு ஐந்து சதவீதமாக தொடர தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி ஆணையம் முடிவெடுத்துள்ளது.